சிவன் அவன் என் சிந்தையில் நின்றவன். அந்த சிவனுக்கு நாம் எல்லாம் மனத்தில் கோயில் கட்டுவோம். ஆனால் இந்த மண்ணுலகில் கோயில் கட்டிய திருமதி எஸ் ஷாலி பிரதிபா அவர்கள் ஜோதிட பரஞ்சுடர் பெற்ற விருது பெற்றவர், சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்தவர், அருள்மிகு சாய் ஜோதிட நிலையத்தின் ஜோதிடர், ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட ஜாதகங்கள் பார்த்துள்ளார். அவர் ஜோதிடத்தில் குழந்தையின்மை என்கின்ற ஒரு மாபெரும் தலைப்பு, இந்த சமுதாயத்திற்கு தேவையான ஒரு தலைப்பை ஆராய்ச்சி செய்து அரிய பெரிய கருத்துக்களையும் ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளையும் நம்மிடையே தெளிக்க வருகிறார். அன்னாருக்கு வழிவிட்டு இடம் சார்கிறேன்.
நமசிவாயங்க. என்னை இந்த உலகுக்கு முதல் அறிமுகப்படுத்திய என் தாய்க்கு நான் முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இரண்டாவதாக என்னை இந்த உலகுக்கு யார் என்று காண்பிப்பதற்காக தோளில் தூக்கி சுமந்த என் தந்தைக்கு முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் தந்தையாக இருந்து என் முதுகு தூணாக இருந்து என் கணவர் என்னை வழிநடத்துகிறார். அவருக்கு அவர் பாதம் தொட்டு நான் முதல் வணக்கம் சொல்கிறேன். இரண்டாவதாக என் குரு ராமண்ணா, இந்த தொழிலை நான் எடுக்கிறதுக்கு ஒரு ஜோதிட ரீதியாக என் பையன் வந்து அசுர சுக்கிரன், உன் பையன் இந்த உலகத்திலே இருக்க மாட்டான்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது என் பையனுக்காக ஜோதிடத்தை ஆராயும் போது அண்ணன் எனக்கு கிடைத்தார். அவர் சொல்லி இந்த பாடத்தை நான் ஆரம்பித்தேன். பட் ஐயா சொன்ன மாதிரி குரு ஒரு சிஷியை மேலே ஓங்கி வளரும் பொழுது எதிரியாக குருவே நின்னார். அப்போ தான் நான் ஒரு உட்காந்துட்டு யூடியூப்பில் போயிட்டுருக்கேன். அப்போ அண்ணாவுடைய ஒரு பேச்சு கேட்டேன் நான், சதீஷ் அண்ணாவுடைய பேச்சு கேட்டுட்டு அன்று இரவே அண்ணாக்கு நான் ஃபோன் பண்ணுறேன். அழுகிற அண்ணா கிட்ட, அண்ணா எனக்கு இந்த ஜோதிட முறையை சட்ட ரீதியாக நான் கற்றுக்கணும்னு நினைக்கிறேன், என்னை யாரும் அழிச்சிடக்கூடாதுண்ணா, நான் மேலே வரணும், படிப்பறிவு இல்லை கண்ணா, மேக்ஸ் எனக்கு சுத்தமாக வராது. ஸோ அண்ணா சொன்னார், எதுவாக இருந்தாலும் சரிம்மா, உன்கிட்ட திறமை இருக்குது, உன்னால் முடியும்னாரு. இன்றைக்கி ஏழாயிரம் குடும்பம் சதீஷ் அண்ணாவால் இன்னைக்கு வாழுது. என்னால் மிகப்பெரிய பெருமை அடைகிறேன் கண்ணா. நான் இன்னொரு சொல்கிறேன், சிவாய நம என சொல்லி நிறையா நான் ஒன்று சொல்லட்டுங்களா, நான் எடுத்த விஷயம் வந்து கருப்பையை தான் எடுத்தேன். ஏன் கர்ப்பம் தரிக்காமல் சில குழந்தைகள் வாழ்வாதாரத்தை இழந்து நிற்கிறாங்க? குழந்தை அப்படின்னா ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது, எதனால கஷ்டம் வருதுன்னு இதை மேற்கொண்டு ஆராய்ஞ்சிட்டே போகலாமே. அதாவது நீங்களாம் சொல்கிறீங்க பாகை இங்கே இருக்குது, பாகம் இங்கே இருக்குது, கேது இங்கே இருக்குது. எனக்கு அண்ணா கேட்கும்போது எனக்கு அந்த கேள்வி புரியல, கற்றுக்கிறேங்க. ஆனால் நான் நவகிரகங்கள் ஒன்பது, இந்த கிரகங்கள் என்ன பண்ணும், ஒரு பெண்ணை அடிக்குதுன்னா என்ன காரணம், பெண் கிரகங்கள்லாம் என்ன என்ன தனித்தனியாக எடுத்தேங்க, ஆண் கிரகங்கள்லாம் என்ன என்ன தனித்தனியாக எடுத்தேங்க. இதில் எதை கொடுத்தா அந்த பொண்ணுக்கு அந்த கருப்பை சரியாகும், எதை கொடுத்தா டைவர்ஸ் ஆகாமல் ரெண்டு பேரும் சேர்ந்து நிற்பாங்க, இதை ஆராய்ச்சி பண்ணேன். ஸோ இந்த ஆராய்ச்சியின் முதல் வெற்றி என்னால் எழுநூறு குழந்தைகள் இன்றைக்கி வந்து கருவுற்றுருக்குறாங்க.
குழந்தைகள் இன்னைக்கு நடமாடுது. ஆண் குழந்தை வேணும்னா ஆண் குழந்தை, பெண் குழந்தை வேணும்னா பெண் குழந்தை அன்னைக்கே நிர்ணயிச்சு வச்சான் சித்தம் புலிப்பாணி. புரியுதுங்களா? அதெல்லாம் எடுத்து படிக்க அவர் சொன்ன வா வா அதாவது படிக்க முடியல அப்படின்னாலும் நான் அந்த வாக்கியங்களை பிடிச்சிட்டு நடந்தேங்க. அது நடந்ததுனால இன்னைக்கு டைவர்ஸ் ஆக விடுறதில்லைங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் ஜோதிடர், நான் இன்னைக்கு என் அனுபவத்தை சொல்கிறேங்க. உங்கள்கிட்ட யாராவது டைவர்ஸ் பண்ணணும்னு ஒரு அம்மா வந்தால் வாமா டைவர்ஸ் பண்ணிடுறேன்னு கூப்பிடுங்க. ஆனால் ஜோதக அந்த ஜா ஜாதகத்தில் அந்த பையனையும் பொண்ணையும் சேர்த்து வைக்கிற அளவுக்கு ஏதாவது ஒரு கட்டம் கிடச்சிச்சின்னா சேர்த்து வைக்கிறதுக்கான வழியை பாருங்கள். மூலிகைகள் நிறையா இருக்குங்க இந்த உலகத்தில். ஆம்பளை பையன், எங்கள் அப்பா சொன்னதுங்க, ஆம்பளை பையன் சட்டை இல்லாமல் வீதியில் நடக்கலாம், பெண் பிள்ளை அப்படி நடக்க முடியாது. இன்றைக்கி ஒரு கல்யாணத்தை தாண்டி இக்கரைக்கு அக்கறை பச்சை, அந்த பிள்ளையால் வாழ முடியும்னு நினைக்கிறீங்களா? வாழ முடியாதுங்க. என்ன போனாலும் ஒரு சொல்லு வந்துடும். பெண் பிள்ளையை காப்பாற்றுங்க. அதுக்காக ஜோதிடர்களை எல்லாத்தையும் தலை வணங்கி நான் இன்னைக்கு ஒன்று கேட்குறேங்க. ஐயா சொன்ன மாதிரி காசுக்காக வேலை பார்க்காம மனசாட்சிக்காக உகந்து பெண் பிள்ளைகளை காப்பாற்றுங்க. அதே மாதிரி ஒரு ஆண் குழந்தையும் அப்படிதான். ஒரு பெண் பிள்ளை நான் நைட் டியூட்டி தான் போயே தீருவேன்னு நிற்கிறான். அவங்க வந்து இந்த பொண்ணு எங்கள் குடும்பத்துக்கு ஆகவே ஆகாதுன்றாங்க. எப்படிடா அந்த பொண்ணை சரி பண்ணலாம்னு நினைக்கும் போது எனக்கு கேது கிடைச்சான். அந்த கேதுவை வச்சு தான் நான் அந்த பெண் குழந்தையை சேர்த்தேன்னா இன்றைக்கி அந்த பெண் குழந்தை அந்த பையனோடு சேர்ந்து வாழுது. இதை வச்சு இன்றைக்கி கருப்பையை வச்சு நான் இன்றைக்கி பேச போகிறேங்க. இதில் வர மூலிகைகளை பற்றியும் நான் சொல்கிறேன். உங்களால் முடிஞ்சால் இந்த மூலிகைகளை வர ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கொடுங்க. இது நீங்களே தயாரிச்சுக்கலாம், இல்லைன்னா அவங்களே கூட தயாரிக்க சொல்லுங்கள். ஓகேங்க. ஒரு பொண்ணு இன்றைக்கி என் குருவை வந்து நான் முதல்ல வணங்குறேன். குருவை கண்டா தெளிவு கிடைக்குங்க, குருவை கண்டா ஞானம் கிடைக்குங்க. இந்த குருவின் திருமேனியில் ஒரு பாதம் தொட்டு முதற்கண் முத்தத்தோடு எழுந்து நான் குருவாழ்க, குரு நன்றாக வாழ்க, குருவே சரணம்னு அவர் பாதம் தொட்டு இந்த பாடத்தை நான் ஆரம்பிக்கிறேங்க. சொன்னாங்கங்க, த்ரீ டி முறைப்படி அஞ்சு ஆறு ஏழு இந்த கிரகத்தில் ஏதாவது தீய கிரகங்கள் இருந்தால் குழந்தை பிறக்காது. சரிங்க, குழந்தை பிறக்காது. கரு அதாவது சுக்கிரன் வந்து சனியவோ இல்லை கேதுவையோ இல்லை ராகுவையோ பார்க்குறாரு அப்படின்னாக்க குழந்தை கிடைக்காது, கரு களையும். சனி பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தால் கரு களையும்னு சொல்கிறாங்க. உண்மைங்களா ஐயா? அடிக்கடி களையும்னு சொல்லி சொல்கிறாங்க ஐயா. பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கும்போது அந்த கருக்கலைப்பு இருக்குன்னா அதுக்கு என்ன வழிமுறைன்னு ஆராய்ஞ்சங்க. பிடிச்சங்க, கட்டுக்கு நாய்க்க, கழுப்புக்கு வள்ளுவ, தானத்துக்கு பிராமணன்னு பிடிச்சங்க. ஸோ எந்த தானத்தை யாருக்கு கொடுத்தா அந்த கரு நிற்கும்னு யோசிச்சேங்க. பெருமாள் புதன் சைலண்ட் கில்லருங்க. அந்த புதன் அமைதியாக இருந்தே ஒரு காரியத்தை சாதிப்பான். ஓட பெருமாள் கிட்ட அப்படின்னு பச்சை பயிரை தூக்கிட்டு போய் பெருமாள் ஐயங்கார் அவன் கையில் நான் தானமாக கொடுக்குறேன்னு கொடுங்க, வாங்குவார். பச்சை பயிரை வாங்குவார். அப்போ அவர்கிட்ட இருக்கிற தோஷம் விலகும்னு கண்டங்க. புரியுதுங்களா? அடுத்தது மாந்தி கேதுவோடு சேர்ந்துருக்கானான்னு பார்த்தேங்க. அந்த கேதுவோடு சேர்ந்துருக்கிற மாந்தி என்ன செய்வான்றத அறியணும்னு நினச்சேங்க. மாந்தினா யாருங்க ஐயா?
சனியோட குருதின்னு சொல்லுவோம், சனியோட வலதுகால்னு சொல்லுவோம், சனியோட பிள்ளைன்னு சொல்லுவோம். மூன்று விதமாக எல்லாம் பார்க்குறாங்க. மாந்திய தமிழகத்தில் யாரும் பார்ப்பதில்லை, கேரளாவை மட்டும் பார்க்குறாங்க இல்லையா? அதை விட்டால் மதுரையிலையும் பார்க்குறாங்க, திருநெல்வேலியிலையும் பார்க்குறாங்க ஐயா. இந்த மாந்திக்கான ஸ்தலம் நான் எதை எடுத்துனாங்க ஐயா? திருவாலங்காடு, சென்னையில் இருக்குங்க. அந்த திருவாலங்காட்டில் அவ்வை பாட்டி முற்றி பெற்ற ஸ்தலம். சிவனை தலையால் நடந்து பார்த்தா. அம்மா கேட்டாலாம், ஏதாவது பக்கம் பா கால் நீட்டுறது, எல்லா பக்கமும் சிவன் இருக்கான் அப்படின்னு சொல்லி சிவனை போற்றி வாழ்ந்த தாய் அந்த அம்மை. அந்த அம்மையை பிடிச்சி அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நான் உங்களுக்கு ஒரு மூலிகை தரேன், அந்த மூலிகையை சாப்பிடுங்க, கருவுருவீங்க. இருபத்தி ஒரு நாளில் ஒரு பெண்ணு ப்ரெக்னென்ட் ஆகிறா, அவளுடைய மாதவிடாய் நிற்கிது. அதே மாதிரி நீர்க்கட்டியால் பாதிக்கப்பட்டு வருவாங்க. நீர்க்கட்டி எதனால் ஆரம்பிக்குதுன்னு முதல் தெரிஞ்சுக்கோங்க. மன அழுத்தம். இந்த ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்களாம் முதல்ல வந்து மாதவிடாய் காலம், ஐயோ ஐயா நான் வந்து வெளிப்படையாக பேசுனதுனால தப்பு இல்லை இல்லைங்களா? சரிங்க ஐயா. இந்த மாதவிடாய் காலம் பிள்ளைகளுக்கு ஏற்படுதுங்க. இப்படி ஏற்பட்டால் ஒரு தாயை நம்ம என்ன செய்யறாங்கன்னா, இப்போ இருக்க பிள்ளைங்கெல்லாம் ஐயோ என் பிள்ளைக்கு வலி வந்துருச்சு, இடுப்பு வலிக்குதுன்னா உடனே ஒரு டோலோ, அப்புறம் என்ன பண்ணுறது, இடுப்பு வலி வருதுன்னா ஒரு காம்பிஃப்ளான், இதெல்லாம் வீட்டு வைத்தியமாயிருச்சு. இப்போது முன்னெல்லாம் ஒரு வலி வருதுன்னா வெந்தயம் கொடுப்பா அம்மா, உளுந்தங்கஞ்சி காய்ச்சி கொடுப்பா அம்மா. இப்போ எந்த தாயும் அதை செய்யறது இல்லைங்க. எடுத்த உடனே மாத்திரை மூலயமா குணப்படுத்த முடியுன்றா அந்த பிள்ளைக்கு. இப்போது நான் ஒன்று இன்னொரு விஷயம் சொல்கிறேங்க, எல்லா பிள்ளையும் நூற்றுக்கு நூறு வாங்கிருமா சொல்லுங்கள்? எல்லா பிள்ளையும் நூற்றுக்கு நூறு வாங்கிருமா? வாங்காதுங்க. ஆனால் என் பிள்ளையும் ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கணும்னு பழுவை தூக்கி பிள்ளைங்க மேலே வைக்கிறாங்க. ஹேண்ட் ரைட்டிங் அழகாகணும்னு சொல்லி அதுக்கு ஒரு கிளாஸு, சிலம்பம் கிளாஸு, பாட்டு கிளாஸு, இத்தனை கிளாஸ் ஒரு பெண் பிள்ளை போகும்போது அந்த பிள்ளையோடைய என்னது ஆரோக்கியமாக ஏதாவது சாப்பிட்றாங்களா? எங்கள் காலத்தில் நம்ம காலத்துலாம் பார்த்தாக்க களி, கம்மஞ்சோறு எல்லாமே சாப்பிட்டோம். இப்போ இருக்கிற பிள்ளைங்களுக்கு பீஸா, பர்கர், பன்னு இல்லையா, பட்டர், ஜாமு இதெல்லாம் வச்சு கொடுக்கறதுனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா கருப்பை வந்து வலு பெறலைங்க. மாத்திரையாலையும் அது போயிருச்சு. ஆன்மோ ஹார்மோன் எல்லாமே என்ன ஆயிடுச்சு, குறைபாடாயிருச்சு. இதில் கருப்பையில் இப்போ என்னென்னலாம் சொல்கிறாங்க தெரியுங்களாங்க? சாக்லேட் கட்டிஸ் வருதான், அதை விட்டாக்க நீர்க்கட்டி, அதாவது ஒரே ஒரு நீர்க்கட்டி அப்படின்ற மாதிரி வருதுங்களாம், புரியுதுங்களா? அதுக்கப்புறம் பார்த்தாக்க தைராய்டு. இந்த தைராய்டு இருந்தாலும் குழந்தைங்களுக்கு வந்து குழந்தை வரம் வராது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பிரித்து ஆராய்ஞ்சிட்டு ஜோதிடடியாக என்னால் என்ன பண்ண முடியும்னு நினச்சேங்க. நான் வந்து மருத்துவரையும் ஆலோசனை எடுத்துக்க சொல்லுவேங்க. எடுத்துகிட்டு என்கிட்ட வரவங்களுக்கு ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆண்களோடைய விந்தணுக்கள் வந்து கம்மியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அதை நம்ம அதிகப்படுத்துறதுக்கு நம்ம சித்த ரீதியாக என்ன பண்ண முடியும்னு யோசித்தேன். ஏங்க பனைமரம் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
அந்த பனைமரத்தில் இருக்க கிழங்கு எத்தனை பேர் சாப்பிட்ருக்கீங்க? பனங்கிழங்கு. ஆ அந்த கிழங்கு, மரவள்ளி கிழங்கு பார்த்துருக்கீங்களா? அந்த கிழங்கு எத்தனை பேர் சாப்பிட்ருக்கீங்க? ஓகேங்க. இந்த பனைமரக்கிழங்கு ஐம்பது கிராம், மரவள்ளி கிழங்கு ஐம்பது கிராம், ஜாதிக்காய் ஒரு ஐம்பது கிராம். புரியுதுங்களா? இதை சரிவர நிகழ்ல காய வச்சு அரைச்சி பவுட்ரு பண்ணி இரவில் படுக்கும்போது ஆண்மகனுக்கு கொடுங்க. கண்டிப்பாக அணுக்கள் அதிகமாகும். என்ன ஆகுங்க? வேக வைக்கக்கூடாதுங்க. சுடுநீரில் போட்டால் சுட்டுட்டா அது ஒன்றும் இல்லை. சரிங்களா? அடுத்த விஷயம்னு கேட்டிங்களா, பெண் குழந்தைகள் இவங்க என்னெல்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னாக்க, ஆணும் பெண்ணும் சேர்ந்து, சரிங்களா, அரை கிலோ உளுந்து, அரை கிலோ உளுந்து, இதை கருப்பு உளுந்தாக வாங்கிக்கணும், தோல் நீக்கக்கூடாதுங்க. இளம் வறுப்பாக வறுத்து எடுத்து வச்சுக்கணும். பாதாம், பிஸ்தா, முந்திரி, அக்ரூட்டு இது நாலும் நூறு நூறு கிராம் வாங்கி அ பவுட்ரு பண்ணி இதை பாலில் டெய்லியும் காலையில் ஒரு டீஸ்பூன், நைட்டு ஒரு டீஸ்பூன் ஆண்மகனும் பெண் பெண் பிள்ளையும் சாப்பிடணும். அவள் கருப்பையில் இருக்க கோளாறு இங்கே இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் சொல்கிறேங்க, இன்றைக்கி அது ஒரு லக்குங்க. எனக்கு என் முப்பாட்டன் சொன்னது ரத்த குழல்னு சொல்லிட்டு மூலிகை கடையில் கிடைக்கும், கேள்விப்பட்டிருக்கீங்களா? கருப்பு கலரில் இருக்கும் அது. அது வாங்கி பெண் பிள்ளை மாதவிடாயான மூன்று நாள்ல இருந்து தொடர்ந்து ஒரு மூணே நாளைக்குங்க வாழைப்பழத்தில் வச்சு கொடுங்க. எதில் வச்சு கொடுக்கணுங்க? வாழைப்பழத்தில் வச்சு காலையில் தலை குளிச்சுட்டு எழுந்துவான்னு சொல்லுங்கள். சரிங்களா? தலை குளிச்சு மூணாவது நாள்லேருந்து உங்களுக்கு என்ன தெய்வம் இஷ்ட தெய்வம்னு நினைக்கிறீங்களோ அந்த கருப்பு இதை வச்சு, ஓகேங்களா, அந்த ரத்த குழல் வச்சு கொடுத்தீங்கன்னாக்க அவங்க அடுத்த மாதம் கர்ப்பம் விட்டுருவாங்க. என்ன விடுவாங்க? ஆமாம். இதே வந்து இல்லைப்பா இதுலேயும் எனக்கு கர்ப்பமாகலை, அந்த பொண்ணுக்கு வந்து ரத்த குழல் கொடுத்தும் சரியாகலை அப்படின்னு சொன்னாக்க இன்னும் ஒரு விஷயமும் உங்களுக்கு நான் கொடுக்குறேங்க. இது வரப்பிரசாதம்ங்க. ஏன்னா இது என் தொழில் ரகசியம், என் குருநாதர்கள் எனக்கு சொல்லி கொடுத்ததுங்க. மாங்கனி யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க? எல்லாருமே சாப்பிட்ருக்கீங்க. அந்த மாங்கனியை இருக்க கொட்டையை எடுத்துக்கோங்க. என்ன எடுத்துக்கணும்? கொட்டை, அரச விதை, அரச விதை, ஆலமரத்து விதை, புரியுதுங்களா? அது இல்லாமல் இந்த நாகப்பழத்தோட விதை இருக்கீங்களா, அதையும் கலந்துக்கோங்க இதோட. சரிங்களா? அதுக்கப்புறம் வேப்பங்கொட்டை, என்னது வேப்ப, இதை அஞ்சையும் வெயிலில் காய வச்சு அரைச்சி பவுட்ரு பண்ணி தேனில் கலக்கி நம்ம என்னவோ பண்ணிக்கணும், அதை உருண்டையாக பண்ணிக்கணும். இதை வந்து அவங்களுக்கு பண்ண தெரியாதுங்க. ஒரே ஒரு நாள், ஒரே ஒரு நாள், புரியுதுங்களா? அதை அவங்களுக்கு வெத்தலையில் தேன் ஊற்றி கொடுக்கணும். என்ன பண்ணணுங்க? வெத்தலையில் கொடுக்கணும். ஏழு நாள் சாப்பிட்ணும். அவங்க எத்தனை நாள் சாப்பிட்ணுங்க? இன்றைக்கி ஆறு மணிக்கு சாப்பிட்டா ஏழு நாளும் தொடர்ந்து அதே ஆறு மணிக்கு தான் சாப்பிட்ணும். அந்த பெண் பிள்ளைகிட்ட அசால்ட்டாக கூட இருந்துடாதம்மா, நீ இன்றைக்கி தான் குளிச்சுட்டு வந்த, டெய்லியும் குளிச்சுட்டு தான் சாப்பிட்ணுன்றதில்ல, பல்லு விளக்கணுன்னா தண்ணி போகாமல் இதை சாப்பிடு அப்படின்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக கரு உருங்க அந்த குழந்தை. கண்டிப்பாக அந்த பொண்ணோடைய நீர்க்கட்டின்றது விலகி போகுங்க. இதெல்லாம் இன்றைக்கி உங்களுக்கு கிடைச்ச, எனக்கிட்ட நிறைய மூலிகை ரகசியங்கள் இருக்குங்க. வேணுன்றவங்க தனிப்பட்ட முறையில் கண்டிப்பாக கேளுங்க. நான் இதை பற்றின விளக்கங்கள் நான் உங்களுக்கு கொடுக்குறேங்க. சரிங்களா? ரெண்டாவது விஷயம் என்னன்னாக்க, நம்ம இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் நிறைய பேர் சூட்லேயே இருக்கிறீங்க. ஜென்ஸ் எல்லாருமே அப்படி தான் இருக்காங்க.
அந்த கல்யாணம் ஆகாத இருக்கிற பையனுக்கு கல்யாணம் ஆகணுமா? அது ரொம்ப நாளா ஒரு பையன் நீங்க பேச பேச இங்க அப்படியே உப்புத்து கேட்டுருக்க, எனக்கு ஏதாச்சும் சொல்லுவீங்களா அப்படின்னு. நீங்க அந்த பையன் யாருன்னு சொல்ல விரும்பல, நீங்களே சொல்லுங்க.
சரிங்கண்ணா, தான் அவனாக தான் இருக்கும். ஓகே, நான் தான் சொல்கிறேன் அண்ணா. அதாவது என்கிட்ட கேரளாவிலேருந்து ஒரு பையன் வந்தான். நான் இவர் சொன்னதுனால அந்த விஷயம் சொல்கிறேங்கன்னா, எல்லா கிரகமும், அதாவது ஒன்று சுக்கிரன் நல்லா இருக்கணுங்கண்ணா, இல்லையா புதன் கிரகம் பொண்ணு கொடுக்குற தாய் மாமன் வீட்டாராவது நல்லா இருக்கணும், அதுவும் நல்லா இல்லை. கேது ரா இவர் சொன்ன மாதிரி லவ்வுக்கு காரகன் ராகு நல்லா இருக்கணும், அவனும் நல்லா இல்லை. இன்றைக்கி நாற்பது வயசுங்க. அந்த பையனுக்கு நான் சொன்னேன், உனக்கு கண்டிப்பாக கவர்மெண்ட் வேலையே வேலையில் இருக்க பொண்ணே கிடைக்கும்னு சொன்னேன். அவன் போக்கா நீ என்னக்கா இப்படியே போய் சொல்லிகிட்டே இருக்கிற, நான்லாம் இதை நம்ப மாட்டேன் காணாம். ஒன்றும் இல்லை கண்ணா, நான் உனக்கு ஒரு மூலிகையை தரேன், இந்த மூலிகையை பூசு, கண்டிப்பாக கல்யாணம் ஆயிரும். சுக்கிரன் எப்படி இருந்தாலும் சரி. ஆ என்ன விஷயம்னா கண்ணு பாரு, வீட்டு
திருவண்ணாமலையில தான் உனக்கு முத்தி கிடைக்கணும்னா யாருன்னா பண்றது?
நம சிவாயம். ஓகே, இதில் என்னென்னா கண்ணா, அவரைக்கொட்டை பார்த்துருக்கல, அந்த அவரைக்கொட்டையை நெகிழில் காய வச்சு பொடி பண்ணிக்கோ. பச்சை பயிர் மட்டும்தான் பூசி குளிக்கணுன்றது இல்லை, அவரைக்கொட்டையை பவுட்ரு பண்ணி அதில் சுக்கிரன் இருக்கான். யார் இருக்கிறா? சுக்கிரன் இருக்கான். குளிக்கிற தண்ணியில் வெள்ளிக்காயின் போட்டுக்கோ. என்ன காயின் போட்டுக்கணும்? ஆமாம். இதில் நீ குளிக்கிறது எப்போனா வெள்ளிக்கிழமையில் ஆறு டு ஏழு. எப்போ? ஆறு டு ஏழு. நீ போயிட்டு குளிச்சுட்டு அரச மரத்துக்கு இப்போ உன உன்னுடைய இவருடைய ஜாதகத்தில் என்ன ஒரு விருட்சம் இருக்குன்னு பார்த்துக்கோங்க ஐயா. அந்த விருட்சத்துக்கு மூணு டம்ளர் தண்ணி இல்லைன்னா மூணு டம்ளர் பால். வெள்ளிக்கிழமையில் நீ வந்து அவரைக்கொட்டை பூசியோ அவரைக்கொட்டை தண்ணியில் போட்டோ ஒரு கை அளவு கல்லுப்பு, ஒரு கை அளவு மஞ்சத்தூள், தயிரை ஊற்றி கலந்துக்கணுன்றது இல்லையா. தயிரை ஒரு மூணு தடவை நல்லெண்ணெய்க்கு பதிலாக தலையில் வச்சுக்கோ. என்ன வச்சுக்கணும்? தயிரை வச்சுக்கோ. வச்சுட்டு வெள்ளிக்காயின் போட்டு தண்ணி ஊற்றிக்கோ. ஏழு வாரம் குளி, ஏழாவது வாரம் உனக்கு கல்யாணம் ஆயிரும். அப்படி சப்போஸ் உனக்கு மாந்தி இருந்தாருன்னா ஒரே ஒரு தடவை திருவாலங்காடு போய் கால் வச்சுட்டு வா, போதுமானது. எனக்கு கிடைத்த அறிவுங்க ஐயா.
நம்ம அக்கௌண்ட் வாங்கி பணத்தை கொடுங்க, ஐநூறு ரூபாய்க்கு போட்டுருங்க.
நம சிவாயங்க ஐயா.
அப்பதான் பலிக்கும். காசு வாங்காம சொன்னா பலிக்காது.
ஓகேங்க. இதுக்கப்புறம் இந்த குழந்தை வரத்தில் இன்னொரு ஒரு அபூர்வம் ஒன்று இருக்குது தெரியுங்களா? திருவண்ணாமலையில் ஆரணியில் இருக்குது. யாருக்கெல்லாம் தெரியுங்க ஐயா? திருவண்ணாமலையிலே இருக்கீங்க ஐயா, நீங்கள் சொல்லலாம். ஆரணியில் ஒரு கோயில் இருக்குது குழந்தை வரத்துக்காக.
நான் வெளியூருங்க.
சரிங்க ஐயா, ஓகே. நான் இந்த கோயிலுக்கு அடிக்கடி அனுப்புவேங்க. யார் வந்து வணங்குற இடம் தெரியுங்களா? அயோத்தியாண்ட தசரதன் வந்த இடம், குழந்தை வேணுன்றதுக்காக. சரிங்களா? இந்த ஆரணி பட்டு பேர் போனது இல்லைங்களா? அந்த இடத்துல ஓகேங்களா, புதுக்காமூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குங்க. அந்த இடத்துல புத்திர காமேஸ்வரர்னு ஒரு கோயில் இருக்குது. கேள்விப்பட்டிருக்கீங்களா? புத்திர காமேஸ்வரர். இந்த கோயிலில் பாருங்க, அரச மரமும் வேப்ப மரத்தோட நாகர் சிலைகள் எல்லாம் வைத்து வழிபட்டுட்டு இருக்கிறாங்கங்க. இதில் வந்து தசரத மன்னனுக்கு வந்து வழிகாட்டினார் பார்த்தீங்களா, அவர் வந்து யார், வித் விசி வசிஷ்டர் குலகுரு அவர். அவர் வந்து புத்திர காமேச சஷ்டின்ற ஒரு பூஜை யாகம் வளர்த்தினார். யாகத்தை வளர்த்திட்டு உனக்கு எங்கே போனால் குழந்தை பிறக்கும்னா நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே இங்கே வந்தால் குழந்தை பிறக்கும்னு சொன்னார். பெருமை மிக்க மாநகரம் ஐயா நம்மளது. சிவ சிவனே ஆட்சி பெற்ற இடம் இல்லையா, பெருமை கொள்ளுவோம். அவர் இங்கே வந்து இந்த காமேஸ்வரர் புத்திர காமேஸ்வரன்ற கோயிலில் நூற்றி எட்டு முறை அந்த நாகங்களை எல்லாம் வழிபட்டு ஒன்பது தலை நாகத்தோடைய குடையாக சிவன் வீட்டிருப்பாராம். ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு கிடைத்த அரிய பொக்கிஷங்கள் ஐயா, புரியுதுங்களா? இந்த இடத்துல நீங்கள் போய் வழிபட சொல்லுங்கள். யாரை? குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு. இந்த இடத்துல வழிபட்டதுனால தான் எங்க ராமர் இன்னைக்கு கிடைச்சாரு. யாருக்கு? நம்ம உலகத்துக்கு தெய்வமாய் வரக்கூடிய ராமர் கிடைத்த இடம் இந்த திருவண்ணாமலை பக்கத்தில் உள்ள ஆரணியில் இருக்குது, புத்திர காமேஸ்வரன்ற ஆலயத்தில். ராமர், லட்சுமணர், பரதன், அப்புறம் யாருங்க, சத்ருக்கன், இந்த நாலு பேரையும் மீண்டெடுத்தார். அந்த மாதிரி நமக்கு நாலு குழந்தைகள்னாலும் பொறுங்க, பேர் சொல்ல ஒரு பிள்ளை, புகழ் பெற ஒரு பிள்ளை, ரெண்டு குழந்தைகள் இருந்தால் போதும்னு எனக்கு வாய்ப்பளித்து இந்த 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 இடத்துல நின்று பேசக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை எனக்கு கொடுத்த ஒரு எங்கள் குருவுக்கு நான் நன்றி கூறுகிறேன். என் ஈசனடி. ஓகே. சாலவே பிறவியேறி நாங்கள் செய்த கர்மமெல்லாம் கோலமாய் சிவனை கண்டு எங்கள் குறைகளெல்லாம் நிவர்த்தி செய்து விட்டோம். ஆழமாய் மண்டதுண்ட மம்பலத்தில் ஆடும் ஈசா, உன் உனது காலுமுன் எனது சிரசுமாக எங்களது சிரசுமாக எள்ளுக்கடனையும் ஓமக்கடனையும் நிவர்த்தி செய்து விட்டோமே ஸ்வஹா. எல்லாரும் ஜோதிடத்துல நம்ம சொல் பழிதம் ஆகணும்னு இன்னைக்கு இன்னொரு ஒரு மூலிகை சொல்றேன். அரச விதை எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? அதிமதுரம்ன்ற பவுடர் வாங்கிக்கோங்க. என்ன பவுடருங்கய்யா? அதிமதுரம் அரசம் விதை பவுடர் கிடைக்கும். இதை நீங்கள் ரெண்டையும் குழச்சிக்கோங்க. தேனில் குழச்சிக்கணும். எதில் குழச்சிக்கணுங்க? தேனில் குழச்சிக்கோங்க. சொல் பழிதமாகும். விடிய காலையில் மூணு டு நாலு எஞ்சிக்கோங்க. எத்தனை மணிக்கு? மூணு டு நாலு எழுந்து நாக்கை சுற்றியும் தடவிக்கோங்க. தடவிட்டு என்ன மந்திரம் சொல்லணும்னா, ஓம் முருகா, குருமுருகா, அருள்முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, சடாச்சரனே, என் வாக்கிலும் என் நினைவிலும் நின்று காக்க, ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாகான்னு ஒரு மூணு தடவை மனசுக்குள்ள அந்த உமிழ் நீரை முழுங்காதீங்க. என்ன பண்ணக்கூடாது? முழுங்கக்கூடாது. நீங்கள் இதை நாற்பத்தெட்டு தினம் பண்ணி பாருங்க, உங்கள் நாக்கில் சில மாற்றங்கள் ஏற்படும், சில கர்ம நிறைகள் உருவாகும். இந்த நிலை ஏற்படும் பொழுது உங்கள் சொல் பலிதம் கண்டிப்பாக பலிதமாகுங்க. அப்படி ரொம்ப காசுக்கே திண்டாட்டம், ஒரு கோயிலுக்கு போக முடியல அப்படின்னு சொல்கிறாங்கனாக்க பிள்ளையார் கோயிலில் ஒரு விளக்கு ஒன்று வைக்கிறது சொல்லிடுறேங்க ஐயா. சொல்லிட்டுங்களா ஐயா? ஓகேங்க. இந்த பிள்ளையார் கோயிலில் என்ன விளக்குனாங்க ஐயா, நீங்கள் ஜாதகம் பார்த்து முடிச்ச உடனேயே மூணு டு நாலு புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேருமே தலைக்கு தண்ணி ஊற்றிக்க சொல்லுங்கள். என்ன ஊற்றிக்கணுங்க? அகமும் சுத்தமாக இருக்கணும், மேலேயும் சுத்தமாக இருக்கணும். பிள்ளையார் கோயிலுக்கு போக சொல்லுங்கள். பாருங்கள், பூ போடுறது, தேங்காய் உடைக்கிறது, வெத்தலை பாக்கு வைக்கிறது, ஊதுபத்தி காட்டுறது, இதெல்லாம் அவங்களுடைய கடமை. கற்பூரம் காட்டுறது கூட அவங்க பிரச்சனை, தண்ணி ஊற்றுறாங்களா அதுவும் அவங்க பிரச்சனை. நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு பெரிய மண் அகல் விளக்கு, சரிங்களா, அதை சுத்தமாக கழுவி அரை லிட்டர் நல்லெண்ணெய் ஊற்றி சிகப்பு திரி, என்ன திரிங்க போடணும்? சிகப்பு திரி. இந்த திரியை போட்டு பிள்ளையார் முன்னாடி நின்று விளக்கு ஏற்றிட்டு சாமி கும்பிட வேணாம். பிள்ளையாரை ஒரு மூணு சுற்று, அரச மரத்தோடு இருக்க பிள்ளையாரை ஒரு மூணு சுற்று சுற்றிட்டு மடியேந்தி பிள்ளையாரப்பா எனக்கு ஒரு பிள்ளை வரம் கொடுன்னு கேட்டுட்டு அந்த எண்ணெயில் முகத்தை பார்த்துட்டு திரும்பி பார்க்காம வீட்டுக்கு போக சொல்லுங்கள். யார் கூப்பிட்டாலும் என்ன பண்ணக்கூடாதுங்க? திரும்பி பார்க்கக்கூடாது, வீட்டுக்கு போக சொல்லுங்கள். அப்படி போயிட்டாங்கனாலுமே ஆறு வாரம் செய்யணுங்க. ஒரு வாரம் இந்த முறை மூணு டு நாலு. அதுக்கப்புறம் அந்த பெண் பிள்ளை மட்டும் மீதம் இருக்கிற ஐந்து வாரமும் ரெண்டு நெய் விளக்கு. எத்தனை நெய் விளக்கு? ரெண்டு நெய் விளக்கு. அன்னைக்கு இரவே தன் கணவரோடு வாயு மூலையில் படுத்து சேர்ந்தாக்க ஆண் குழந்தை, அதே குபேர மூலையில் படுத்து சேர்ந்தாக்க பெண் குழந்தை. ஸோ இதை எப்படி நீங்கள் பகுத்தறிவு பண்ணி கொடுப்பீங்களோ கொடுங்க ஐயா, கண்டிப்பாக குழந்தை வரும் வரும். ஓகேங்களா? சரிங்க ஐயா. பக்தரீர் வாரிற்கேலும் பரமனாரடியார் பாதம் சுத்தமாய் விளக்கிக் கொள்ளும் துள்ளு நோய் பிணிகள் தீர சித்தி முக்தியும் படைத்த பராபரா மந்திரம் என்ன அரகரா காணா காவண்ணா காவேரி ஆற்றங்கரினிலே அரகரா சீனா சீயன்னா ஸ்ரீரங்க ராயனோடு சேர்த்து வைத்தோம் அரகரா பானா பாவண்ணா எங்களை தொட்ட பாவமெல்லாம் பரந்தோடு அரகரா தினகரன் இந்துபூமன் சொற்பதன் வியாழன் வெள்ளி காரியன் ராகு கேது கணித்ததோர் மகாவிஷ்ணு அனைவரையும் ஒன்று கூடி எங்களுடைய ஜாதகத்திலும் நாங்கள் பார்க்கும் ஜாதகத்திலும் இருக்கக்கூடிய கர்ம பலன்களை அனைத்தையும் இன்றோடு நாங்கள் நிவர்த்தனை செய்கிறோம். நமோ நமக.